அவங்க ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லுவாங்கன்னா அந்த க அந்த கடைசி டேட்டு தான் போய் சேரணும்னு இல்லை. முன்னாடி போய் சேர்ந்தோம்னா அதுக்கு நமக்கு சேலரி உண்டு. போய் நம்ம மேலே கேஸ் எதுவும் இருக்கா என்னன்னு விசாரிப்பாங்க. நம்ம கேஸ் எதாவது இருந்தால் சொல்லிடுறோம். எஃப்ஐஆர் இருந்தால் அது க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதை நம்ம சொல்லிடுறோம். சொன்னால் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுமோ அதை ஹெல்ப் பண்ணி அவங்க மூலியமா நமக்கு இது பண்ணி தருவாங்க.
ம், ம். ம். ஓ! ஒரு
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னே நான் நினச்சி பார்த்தது இல்லை.
ஓகே.
ஆமாம், வேலை கிடைக்கும்னே நினச்சி பார்த்தது இல்லை.
ஆ, ஆ.
இப்போ கிடைச்சதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் ஒரு மரியாதை.
ஆ. மரியாத. ம்.
ஆவடியில் சரி, இங்கே மதுரை ஐடிபிபி கேம்ப்லேயும் சரி, ஐடிபிபி கேம்பில் கூப்பிட்டு வச்சு நமக்கு பாராட்டு உள்ள மாதிரி வைப்பாங்க.
ம், ம்.
பேரண்ட்ஸ் மீட்டிங் அன்னைக்கு தான் பேரண்ட்ஸ் வருவாங்கன்னு இல்லை. என் வீட்டில் எப்போ வாரத்தில் ரெண்டு நாள் பேரண்ட்ஸ் மீட்டிங் தான்.
ஆ. ஓ! அந்த அளவுக்கு சேட்ட கையி.
அந்த அளவுக்கு. ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆ இந்த வீடியோல வந்து சிஆர்பிஎஃப் அதாவது எஸ்எஸ்சி ஜிடியில் பாஸ் ஆகி லாஸ்ட் இயர் வந்து ஜாப்குள்ள போன நண்பர் ஒருத்தர் தான் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம், என் பேர் மனோஜ்.
உங்கள் பேர்? மனோஜ். சரி, உங்களோட பயோடேட்டாவை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுங்க.
பயோடேட்டா சொன்னால் நான் பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
Okay, civil engineer, B E civil engineer.
B E civil முடிச்சிருக்கேன். படித்த படிப்புக்கும் போன வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது.
ஓகே.
எப்படி சொல்கிறது, படித்து முடித்தோடனே ஒரு ரெண்டு மாதம் ஒரு கேப்பு. தமிழ்நாடு போலீஸ்க்கு போகணுன்னு தான் ஒரு ஆசை.
ஆ.
அப்படி போகையில் படிச்சுட்டு இருக்கையில் ஒரு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டு மார்க்னால தமிழ்நாடு போலீஸு கிடைக்கல.
ம்.
அப்படி கிடைக்கையில இது கரெக்டாக அந்த டயத்தில் எஸ்எஸ்சி ஜிடி கால்ஃபர் வந்துச்சு. இதுக்கு படித்தேன், அது கரெக்டாக கிளிக் ஆயிடுச்சு.
Okay okay okay.
ஆ
இப்போ நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஸ்கூல்லாம் எங்கே முடிச்சீங்க அதெல்லாம்?
நான் இங்கே நத்தமில் ராம்சன்ஸ் மெட்ரிகுலேஷனில் படித்தேன்.
Okay okay.
College வந்து டிப்ளமோ டென்த்து முடிச்சுட்டு லெவல்த்து டுவெல்த் படிக்கல, டிப்ளமோ போயிட்டேன்.
ம்.
தமிழ்நாடு பாலிடெக்னிக்கில் மதுரையில் சேர்ந்தேன்.
ம். ம்.
படித்து முடிச்சுட்டு காலேஜ் வந்து பிஎஸ்என்எல்ல காலேஜ் படித்தேன். படிச்சுட்டு அந்த மூணு மாதம் கேப்பு, மூணு மாதம் அந்த தமிழ்நாடு போலீஸ் இதாகவும் அப்படியே இந்த எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு எழுபத்தி அஞ்சு மார்க்கு, ஒன் சிக்ஸ்டிக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தேன்.
ஓ, மொத்தம் எஸ்எஸ்சி ஜிடி எவ்வளோ மார்க் வச்சாங்க?
நாங்கள் இப்போ வந்து வைக்கிறது வந்து ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு டாபிக் எடுத்தோம்னா, இப்போ மேக்ஸ்னு எடுத்தால் ஒரு இருபது கொஸ்டின், மொத்தம் நாங்கள் எடுத்தப்ப நாலு டாபிக் எண்பது கொஸ்டினுக்கு நூற்றி அறுபது மார்க்கு, ரெண்டு ரெண்டு மார்க்கு மைனஸ் மார்க் இருக்குது.
ம். ம். ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு மார்க். ஓ, ஓகே ஓகே.
நூற்றி அறுபதுக்கு நான் எடுத்தது எழுபத்தஞ்சு மார்க்கு.
Okay okay.
அதில் வந்து என் சிலபஸ் வந்து எப்படி சொல்கிறது, நான் போன டேட் வந்து டஃப்பாக இருந்தனால எனக்கு இன்னும் ஒரு பத்து மார்க் கிரேஸ் மார்க்குன்னு ஆட் ஆச்சு.
ஓ, நார்மலைசேஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஓகே.
நார்மலைசேஷன் சொல்லி எண்பத்தஞ்சு வந்துச்சு எனக்கு. ஆனால் நான் வந்து எனக்கு அந்த டயத்தில் வந்து எந்த ஜாப் வந்து சிஆர் எஸ்எஸ்சி ஜிடி பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியாது கிளியராக. ஸோ அந்த டயத்தில் சிஆர்பிஎஃப்னா என்ன, சிஎஸ்எஃப்னா என்னன்னு கிளியராக தெரியல. நான் சும்மா ஒரு அகாடமியில் வீடியோ பார்த்துட்டு சிஆர்பிஎஃப் கிளிக் பண்ணது. அப்படி கிளிக் பண்ணையில் எனக்கு அந்த சிஆர்பிஎஃப் எண்பத்தஞ்சுக்கு சிஆர்பிஎஃப் கிடச்சிச்சு.
எஸ்எஸ்சி ஜிடி சிஆர்பிஎஃப்லாம் பொறுத்த வரைக்கும் கிரவுண்டில் ஓடிட்டே இருக்கணும். ஏன்னா அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷம்.
ஆமாம்,
ஸோ அந்த இதை அந்த டாஸ்க்லாம் எப்படி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க?
நான் இந்த இந்த ரோட்டில் தான் ஓடினது.
இப்போ பைபாஸ்லையா?
இப்போ இந்த பைபாஸில் தான் ஓடினது.
ஓ
இங்கேருந்து இந்த ரெண்டு ஒரு கிலோமீட்டரில் தான் வீடு.
ஓ Okay okay okay.
இந்த பைபாஸில் தான் போனது. Daily காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்துடுவேன்.
ம்.
வந்துட்டு அஞ்சு கிலோமீட்டர் டெய்லி என்ன பண்ணேன்னா வாக்கிங் மாதிரி போவேன்.
ஓகே.
அப்போ என்னோட வெயிட் வந்து எயிட்டி டூ அப்படி இருந்துச்சு. ஓட முடியாது.
ம்.
ஓட முடியாது சுத்தமாக, என்னால் யாருக்கும் கைட்னஸும் இல்லை.
ம்.
அப்போ வந்து சில பசங்களாம் ஓடிட்டு இருப்பாங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் ஓடிட்டு இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து ஓடிட்டு இருப்பேன்.
ம்.
அப்போ ஓடிட்டு இருக்கையில ஒரு நாள் சரி ரொம்ப நாளாக ஒரு ஃபிசிக்கல் டேட் வரல, அப்படியே ஓடிட்டே இருந்தது. ஓடிட்டு இருக்கையில சரி டைமிங் வச்சு ஓடி பார்க்கையில அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்துல ஓடணும்.
ம்.
எனக்கு இந்த இடத்துல அஞ்சு கிலோமீட்டர் எங்க இருக்குன்னு தெரியாது, இருபத்தி நாலு நிமிஷத்துல கவர் பண்ணணும்னு ஒன்றும் ஒரு ஐடியாவும் இல்லை.
ம், ம். ம்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன்னா அஞ்சு கிலோமீட்டர் செட் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
சரி அஞ்சு கிலோமீட்டர் இவ்வளோதான் வரும்னு செட் பண்ணிக்கிட்டேன்.
அதான் எங்கேருந்து எது வரைக்கும் கண்டுபிடிச்சது.
ஆமாம், இப்போ அந்த போர்டுல இருந்து இந்த போர்டு வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி வாக்கிங் மாதிரி போயிட்டு இருப்பேன்.
ஆ. ஓகே. ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு நாள் நார்மல் ஸ்லோ ஜாக் மாதிரி அப்படி போயிட்டு இருக்கையில லாஸ்ட்டாக ஒரு ஃபிசிக்கல் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரன்னிங் போய் பார்த்தேன்.
ம். ம்.
எனக்கு வந்த டைமிங் வந்து இருபத்தி ஏழு நிமிஷம் வந்துச்சு.
ஓகே, பரவாயில்லையே.
ஆமாம், இருபத்தேழு நிமிஷம் வரப்ப எனக்கு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு.
ஆ. ஆ, ஆ.
சரி மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கு, அப்போ நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஞ்சம் அதிகமாக பண்ணணும்னு சொல்லிட்டு இதே ரோட்டில் ஒரு மூணு மாதம் அப்படியே ஒரு ரெண்டு மாதம் அப்படியே ப்ராக்டிஸ்லேயே போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் டேட்டு நெருங்குச்சு, இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னு சொல்கிறப்ப நான் அப்போ கடைசியாக ஓடுறப்ப twenty four point five zero அந்த மாதிரி இருபத்தி நாலு நிமிஷம் ஐம்பது செகண்ட் அப்படியே ஐம்பது செகண்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு.
ம். ஓகே, ஓகே. ம்.
சரி இன்னும் இன்னமும் கொஞ்சம் இது தேன்னு சொல்லிட்டு நான் அகாடமியில் போய் சேர்ந்தேன்.
Okay, okay.
சென்னையில் போய் ஒரு அகாடமியில் ஃபிசிக்கல் சேர்ந்தேன்.
ம். ஓகே.
அவங்க எனக்கு ஒரு இருபது நாள் நல்ல ஒரு ப்ராக்டிஸ், கடுமையான ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க.
ஆ.
அந்த ப்ராக்டிஸில் நல்லா இருபத்தி மூணு நிமிஷம் அந்த டைமிங் வந்துச்சு எனக்கு.
எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, ரன்னிங்லாம் முடிச்சிட்டீங்க.
ம்
ஸோ இப்போ உங்களுக்கு அடுத்து என்ன ப்ராசஸ் போச்சு?
மெடிக்கல்.
ஆ, மெடிக்கல். சரி, ஓகே. மெடிக்கல் நம்ம தனியாக கூட பேசுவோம்.
ஆ
மெடிக்கலுக்கு அப்புறம் என்ன ப்ரோ நடந்துச்சு உங்களுக்கு?
மெடிக்கலுக்கு அப்புறம் அவங்க வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க, ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டருக்குலாம் கொடுக்க ஆவடியில் சரி, இங்கே மதுரை ஐடிபிபி கேம்ப்லேயும் சரி, ஐடிபிபி கேம்பில் கூப்பிட்டு வச்சு நமக்கு பாராட்டு உள்ள மாதிரி வைப்பாங்க.
ஓகே. ம். ம், ம்.
அதை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அவங்க ஒரு டேட்டு சொல்லுவாங்க. நம்ம எப்படின்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லுவாங்கன்னா அந்த க அந்த கடைசி டேட்டு தான் போய் சேரணும்னு இல்லை, முன்னாடி போய் சேர்ந்தோம்னா அதுக்கு நமக்கு சேலரி உண்டு.
ஓ, ஓ, ஓ.
இது முக்கால்வாசி தெரியாது, எல்லாருக்குமே தெரியாது.
ஓகே, இப்போ ஜனவரி ஒன்னுல இருந்து ஜனவரி முப்பதுக்குள்ள டேட் கொடுத்துருக்காங்கன்னா? ஆ.
இப்போ நம்ம வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற டேட்டு ஒரு செப்டம்பர் அஞ்சு அப்படின்னா அவங்க செப்டம்பர் இருபத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் டாக்குமெண்ட் கையெழுத்து வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னா உங்கள் வேலை செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ளே சில பேர்த்துக்கு ஒரு வாரத்துலேயே முடிஞ்சிடும்.
ம். ம். ம்.
முடிஞ்சுன்னா நீங்கள் கிளம்பி போயிடலாம்.
ஓ.
கிளம்பி போயிட்டீங்கன்னா அங்கே ஒரு நாளைக்கு சம்பளம் ஆமாம், அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சேலரி மாதிரி கிடைக்கும்.
ஓ, அந்த என்னைக்கு கிடைக்குதோ?
ஆமாம், அது நிறைய பேர்.
ஓ.
நான் இப்போ கடைசியாக நாள் போனேன், எனக்கு கடைசி நாளுக்கு சேலரி இருக்காது.
ம்.
நிறையா பசங்க பத்து நாள் முன்னாடி போவோம், அவங்களுக்கு ஒரு டென் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா வந்துச்சு.
ஓ.
முன்னாடி போய் ரிப்போர்ட் பண்ணால் அது நமக்கு நல்லது தான். ஒரு பத்தாயிரம் ஆனால் அதுக்கு நமக்கு உடனே ஏறுமா என்னன்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக ஏறும்.
ஓகே, ஓகே. ஏறும்.
பத்து நாள் அங்கே ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஏறும், கண்டிப்பாக ஏறும்.
ம். ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் ஆவடி போயிருப்பீங்க.
ம்
ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சு உங்க ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் வந்து எங்கே கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஆ ஃபஸ்ட்டு ட்ரைனிங் இங்கே ஆவடியிலையா?
இல்லை, உங்களுக்கு இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்கள் வேலைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? வேலைக்கு வாப்பான்னு சொன்னா எங்கே போனீங்க? ஆ.
ஆவடிக்கு போய் அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணணும்.
ஓகே.
எல்லாரையும் உட்கார வச்சு டாக்குமெண்ட்டாக அங்கே ஒரு கரெக்ஷன் மாதிரி கொடுப்பாங்க.
ஓ.
டாக்குமெண்ட்லாம் வச்சு டென்த்துலேருந்து நம்ம காலேஜ் எது வரைக்கும் படிச்சிருக்கேங்கிற வரைக்கும் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி.
அப்போ ரெண்டாவது டைம் செக் பண்ணுவாங்க சர்டிஃபிகேட்டு.
ஆமாம், இங்கே மெடிக்கல் ஃபிசிக்கல் முடிச்சு மெடிக்கல் முடிஞ்சு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இங்கே ஒரு டைம் நடக்கும்.
ஓ. ம். ஆ, இங்கே மதுரை ஐடிடிபியில்.
அங் ஐடிபிபியில் நடக்கும். ஆமாம், இங்கே இந்த சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு மதுரை, சென்னை சரு சைடு சுற்றி இருக்கவங்களுக்கு சென்னை.
ஐடிபிபி, ஓகே. ஆ. ம். ம்.
அப்படி இருக்கவங்களுக்கு அங்கே போய் நம்ம திரும்ப டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்ஷன் நடக்கும்.
ம்.
அங்கே போய் நம்ம மேலே கேஸ் எதுவும் இருக்கா என்னன்னு விசாரிப்பாங்க. நம்ம கேஸ் எதாவது இருந்தால் சொல்லிடுறோம்.
எஃப்ஐஆர் இருந்தால் அது க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதை நம்ம சொல்லிடணும். சொன்னால் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுமோ அதை ஹெல்ப் பண்ணி அவங்க மூலியமா நமக்கு இது பண்ணி தருவாங்க.
ம் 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 ஆ. ஒருவேளை நம்ம வந்து பயந்துக்கிட்டு ஐயோ போச்சு நம்மளுக்கு எதுவும் இதாயிருமோ அப்படின்னு பயந்துட்டு சொல்லாம விட்டோம், கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படிலாம் சொல்ல அவங்க எப்படினாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. நமக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் கேட்கையிலேயே வந்துடும்.
ஆ ம்
அப்படி நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம்னா சரி உங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணி அந்த கேஸை இது பண்ண தான் பார்ப்பாங்க, க்ளோஸ் பண்ண தான் பார்ப்பாங்க.
க்ளோஸ் பண்ண பார்ப்பாங்க. Okay okay. இப்போ ஆவடியில் வேறு எதுவும் ட்ரைனிங்லாம் எதுவும் பண்ணீங்களா இல்லை அவ்வளோதானா?
காலையில் எந்திரிச்சோன்னா நார்மல் வார்ம் அப் மாதிரி ரன்னிங் போவோம்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற சின்ன சின்ன வேலை, ஏதாவது இந்த இருக்க பொருள் அங்கே எடுத்து வைக்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொருள் இருக்கும்.
ம் ம் ம்
மத்தியானம் ரெஸ்ட்டு, சாயந்தரம்னா திரும்ப ஏதாவது பிடி அந்த மாதிரி இருக்கும். ரொம்பலாம் வேலை தர மாட்டாங்க.
ஓகே
அதாவது நார்மல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஏன்னா நம்ம பசங்கெல்லாம் புதுசாக வந்திருக்காங்க, இப்போதான் எடுத்தோடனே ஆமாம் அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபிசிக்கல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே. ஆ எடு எடுத்தோடனே போட்டு பயமுறுத்துறோம்னா ஓடி போயிடுவாங்க. ஓ சரி சரி சரி.
ஆமாம்,
இப்போ ஆவடி முடிஞ்சிருச்சு இதோட.
ஆவடி முடிஞ்சுச்சு.
அதுக்கப்புறம் எங்கே போனீங்க நீங்கள்?
அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ஜோத்பூர்.
ராஜஸ்தான் ஜோத்பூர். இப்போ நீங்கள் மாதேஷ் எல்லாரும் ஒரே செட்டு தான்.
ஆமாம் ஆமாம், நாங்கெல்லாம் ஒரு செட்டு தான்.
சரி சரி, ஓகே ஓகே.
ஆமாம்,
ம் இப்போ ஜோத்பூர்ல என்ன என்ன நடந்துச்சு உங்களுக்கு?
அங்கே ஜோத்பூரில் ஃபர்ஸ்ட் டே ட்ரைனிங் அங்கே போய் ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா இனிஷியலாக ஒரு அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க, ஒரு டென் தௌசண்ட் கட்ட சொல்லுவாங்க.
ஓ ம்
ஏன்னா வந்த புதுசுல நம்ம எங்கேயும் வெளில போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெஸ் ஃபீஸு அந்த ஃபீஸு மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் வாங்கிடுவாங்க.
ஓ ஓ ம் ம்
அதை நமக்கு திரும்ப கொடுத்துருவாங்க, ட்ரைனிங் முடிஞ்சுன்னு கொடுத்துருவாங்க.
ம் ம்
அது பத்தாயிரம் ரூபாய் எப்பயுமே இனிஷியலாக கட்ட சொல்லிடுவாங்க. கட்டி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஆள் ஆளுக்கு உங்கள் இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தெல்லாம் சொல்லிடுவாங்க, பிளேஸ் சொல்லிடுவாங்க.
ஓகே. ம் ஓரளவுக்கு பிளேஸ் ஒதுக்கிடுவாங்க. சரி ப்ரோ, இப்போ மொத்தம் நீங்கள் ஜோத்பூர்ல எவ்வளோ பேர் இருந்தீங்க மொத்த டோட்டல் அமௌண்ட்டு?
அது தௌசண்ட் அரௌண்ட் இருக்கும், thousand hundred and twenty something இருந்தோம்.
சரி ஓகே, ஒரு ஆயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இந்த ஆயிரம் பேர்த்த எப்படி ப்ரோ பேட்ச் பிரிச்சாங்க? நூறு நூறா பிரிச்சாங்களா இல்லை ஐம்பது ஐம்பதா பிரிச்சாங்களா?
இல்லை இல்லை மு முந்நூறு முந்நூறு பேரா ஒரு அந்த பில்டிங் எத்தனை பேர் தங்க முடியுமோ முந்நூறு பேர், முந்நூறு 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 அப்படி சொல்லிட்டு ஒரு தொள்ளாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா அப்படின்னா முந்நூற்றம்பது பேர் அப்படி போய் இருக்கும்.
முந்நூறு முந்நூறு பேரா பிரிச்சாங்க. ம் ம் ஓகே. ஓ ஓ ஓகே ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு ஒரு இன்சார்ஜ் மாதிரி அவங்களையும் விட்டுருவாங்க.
ம் ம் ஓகே.
அவங்களுக்கு தனித்தனி மெஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த முந்நூறு பேர்னா முந்நூறு பேர் மட்டுமா இல்லை அந்த முந்நூறு பேர்லேயே ஒவ்வொன்றும் ஏ பி சி அந்த மாதிரி ஒவ்வொரு டீமா பிரிச்சாங்களா?
அது இருக்கும் இப்போ இருக்கும்.
இருக்கும். இப்போ நீங்க எந்த டீம்ல இருந்தீங்க?
நான் ஈகோன்னு சொல்லிட்டு ஈகோ.
ஈகோ. ஓ உங்க அந்த மொத்தம் எவ்வளோ டீம் இருந்துச்சு?
மொத்தம் அங்கே இருந்தப்ப ஒம்பது டீம் இருந்துச்சு.
ஒம்பது டீம். அந்த முந்நூறு பேத்துக்குள்ள ஒம்பது டீம்.
ம் ஆமாம்,
ஓ சரி சரி. இப்போ அங்கே உங்களுக்கு ஜோத்பூர்ல வந்து என்னென்ன மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க?
அங்கே காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு இங்கே நம்ம ஃபிசிக்கல் பண்ண போகிறதும் அங்கே நம்ம ஃபிசிக்கல் பண்ணுறதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இங்கே வந்து கைடன்ஸே இல்லாமல் நம்ம சும்மா தார் ரோடு அப்படி ஓடிட்டு இருப்போம்.
நீ நம்ம செல்ஃபா பண்ணதை சொல்றீங்க.
நம்ம செல்ஃபாக இப்போ நம்ம தார் ரோட்லேயும் ஓடி இருப்போம், பிடி கிரௌண்ட்லேயும் ஓடி இருப்போம்.
ஆ ஓகே ஓகே. ஆ ம் ம்
அங்கே எப்படின்னா தார் ரோடு இருக்கும், பிடி கிரௌண்ட் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் ஓட வர்றது தார் ரோடாக தான் இருக்கும்.
ஓகே. ஓ அங்கே ராஜஸ் ஜோத்பூர்ல.
ஆமாம், நம்ம ஆமாம் ஜோத்பூரில் தார் ரோடு தான்.
ஓகே. ம் ம்
ஒரு சர்க்கிள் ஒரு நாலு கிலோமீட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்தோடனே நம்ம ஸ்பீட் ரன்னிங் இல்லாமல் நார்மலாக ஸ்லோ ஜாக் மாதிரி அந்த இடத்த சுற்றி காமிக்கிற மாதிரி அந்த இடத்த சுற்றி காமிக்கிற மாதிரி அந்த இடத்த சுற்றி காமிப்பாங்க.
ஓகே. Slow jog. Okay. ம் ம்
டெய்லி ஒரு நாலு கிலோமீட்டர் ஒரு ஒரு மாதம் அப்படியே இது கண்டினியூ ஆகும், நாலு கிலோமீட்டர்.
ப்ரோ இப்போ எஸ்எஸ்சி ஜிடி எப்போ லாஸ்ட் டேட்டு?
செப்டம்பர் கடைசி, அக்டோபர் முடியும்.
சரி, ஓகே ப்ரோ. அதான் அப்ளை பண்ணணும் அதான்.
புது வெப்சைட் தான் ப்ரோ. வெறும் ஆதார் மட்டும் இருந்தால் போதும்.
ஆ.
டேரெக்டாக லைவாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும்.
Okay okay.
அவ்வளோதான். வேறு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுலாம் தேவை.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஃபோன்பே பண்ணிட்டு.
சரி, okay bro. Okay okay, bye bye.